வீடு பத்திட்டு எரியுது, கொண்டு வந்த லாரியில தண்ணி முடிஞ்சு போகுது, இன்னும் அணையல.
ம்.
பக்கத்துல அந்த தொட்டில தண்ணி இருக்கு, சாக்கடை தண்ணி. இந்த பழுப்பு அதுக்குள்ள போடுவோம், அந்த தண்ணி ஆயிடுறாமா. தீ அணைக்கணும், இல்லைன்னா அது பரவிட்டு போயிட்டே இருக்கும் இல்லையா?
இபிஎஸ்சி அதிமுகவையும் நீங்க அந்த அளவுக்கு குறிப்பிட்றீங்க.
எது
ம். சார், அதுக்காக உங்களை நம்பி வந்தவங்கள நடுத்தருவில் விடுவீங்களா சார்?
யார் நடுத்தருங்க?
கேட்குறாங்க, அதிமுக வந்து கேட்குறாங்க, பாஜகவை நம்பி போனவங்களுக்கு பலாப்பழம் தான் மிஞ்சிச்சு. ஆனா தொண்டர்களை நம்பி நின்ன எடப்பாடிக்கு டெல்லியே தேடி வந்து முதல்வர் பதவி கொடுத்தது.
பாஜக நில்லுங்க, தாமரையில நில்லுங்கன்னு சொன்னோம், மாட்டேன்னு அவரு சொன்னாரா இல்லையா? எனக்கு தாமரை சின்னத்துல நிக்க மாட்டேன், நான் பலாப்பழத்துல தான் நிற்பேன் சொன்னாரா இல்லையா?
ம்.
நடுத்தரில் விட்டானா யார் நடுத்தரில் விட்டது? அண்ணாமலை கட்சியை விட்டு நீக்கப்படவில்லை, தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்படவில்லை.
சரிங்க சார், மாத்திட்டாங்க சார்.
அவர் வேட்பு மனுவே தாக்கல் செய்யல. அப்ப எப்படி வேட்பு மனு தாக்கல் செய்யாதவங்களை கொண்டு போய் அதுக்கு உங்களை கூப்பிட்டு போய் நான் தலைவராக்கலாமே? யார் தலைவர் பாஜகவுக்கு?
சார், இதெல்லாம் நம்ம எடுத்துக்க முடியுமா சார்? நேற்று வரைக்கும் தலைவராக இருந்தாரு, இன்னைக்கு தலைவரா இல்லை, இப்படி எல்லாம் பேசுறது.
நான் நீங்க கேள்வி கேட்கிற போது பதில் வாங்கிக்க தயாராக இருக்கணும். அண்ணாமலை இருக்கின்ற வரை கூட்டு கிடையாது, அண்ணாமலை இருக்கும்போது தான் கூட்டு. எடப்பாடி கூட தீர்மானமா 10 தேர்தலுக்கு மேல தோல்வி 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 தோல்வி, இன்னமும் இந்த சட்டமன்றத்தில் தோல்வி அடைஞ்சிட்டோம்னா நம்முடைய தொண்டர்கள் நம்மை விட்டு போய்விடுவார்கள், கட்சி நம் கையை விட்டு போய்விடும் அப்படிங்கிறத நல்லா உணர்ந்தவர்.
சரி.
கண்டிப்பா தேசிய ஜனநாயக கூட்டணியில OPSும் இருப்பார், தினகரனும் இருப்பார், சசிகலாமையாரும் இருப்பாங்க.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் நித்யானந்தம் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
வள்ளுவர் வலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அமித்ஷா வந்து தமிழ்நாட்டுக்கு வந்ததுலேருந்து ஒரு பெரிய சூறாவளி ஏற்பட்டிருக்குன்னு நம்ம சொல்லலாம். வந்து பல மாற்றங்களை நிகழ்த்திட்டு போயிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க பாஜகவினுடைய இந்த நிலைப்பாடு மாற்றத்தை எப்படி பார்க்குறீங்க?
பாஜகவுடைய நிலைப்பாடில் மாற்றம் இல்லை. பாஜகவினுடைய ஒரே குறிக்கோள் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுப்பிலிருந்து அகற்ற வேண்டும், பதவியிலிருந்து அகற்ற வேண்டும்.
சரி.
பொறுப்புன்னா அவங்க பொறுப்பாக இருந்தால் சொல்லலாம், பதவி தான் அவங்களுக்கு அலங்காரம்.
ம். ம். ம்.
அதனால் பொறுப்புன்னு சொல்லி நான் மாற்றிக்கிறேன்.
சரி.
பாஜக நிலையில் என்னுடைய நிலையை மாற்றிக்கிறேன்.
ம்.
பொறுப்பு இல்லை, பதவி.
ம்.
இந்த பதவியிலேருந்து அவங்கள நீக்கணும், இந்த பதவியில் அவங்க இருக்கக்கூடாது. அதுக்காகத்தான் நான் செருப்பு போடாமல் போவேன் நீக்கிற வரைக்கும் அப்படின்னு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொன்னாங்க. எல்லாருக்கும் தெரியும்.
சரி.
அப்போது அதுதான் நம்முடைய நிலை. அதாவது பாஜக நான் அதை ஆதரிக்கிறதுனால நான் நம்முடையன்னு சொல்கிறேன்.
ம்.
அந்த கட்சியினுடைய நிலை அதுதான். அதுக்கு என்னென்ன வேலை வேணுமோ, அதுக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் செய்வாங்க.
செருப்பு போட மாட்டேன்னு சொன்ன அண்ணாமலையை கூட நீக்குவாங்க.
அண்ணாமலையை நீக்குவாங்களா இல்லையான்னு வரலாறு சொல்லும், உங்களுக்கு வருங்காலம் சொல்லும்.
ம்.
நாம் அந்த கற்பனைக்கு நான் வரல.
ம். மாநில தலைவர்லேருந்து நீக்கிட்டாங்கல்ல இப்போ.
நீக்கலைங்க.
ம்.
மாநில தலைவருங்கிறது 3 வருஷத்துக்குள்ளதான், ஒரு 4.5 வருஷம் இருந்துட்டார். இப்போ மாற்றி தான் இந்த தேர்தல் நேரம், அது மாநில தலைமைக்கான தேர்தல் நேரம், அடுத்து அகில இந்திய தலைவருக்கான தேர்தல் நேரம் அடுத்த மாதம்.
ம். சரி. ம்.
இது முடிஞ்சாதான் அந்த தேர்தல் நடக்கும்.
ம்.
அதுதான் கட்சியினுடைய விதியமைப்பு. 40 வருஷமாகவே நான் அந்த காலத்தில் அரசியலில் அந்த கட்சியில் இருக்கும்போது இதுதான் விதி, தேர்தல் விதிமுறை.
சரி. ம்.
அப்போது தேர்தல் நடக்க வேண்டிய நேரத்தில் நடக்குது. மீண்டும்
அதிமுகவுக்காக மாத்தலன்னு சொல்றீங்க.
அதிமுக அப்போ எடப்பாடி சொன்னதுனால மாற்றிருந்தா எடப்பாடியை உட்கார வச்சு பக்கத்துலேயே அண்ணாமலையை உட்கார வச்சு இந்த கூட்டணியை முடிவு பண்ணிட்டாங்க.
ம். ம்.
யார் தலைவராக இருக்கும்போது முடிவானது? தமிழ்நாட்டில் யார் தலைவராக இருக்கும்போது முடிவானது?
நயினார் வந்து ஒருமனதாக தேர்வு செஞ்ச பிறகுதான் காரையே வெளியே எடுத்தாரு EPSன்னு சொல்றாங்க.
நான் கேட்கறது நயினார்லாம் வேட்புமனுவே தாக்கல் பண்ணல. அது சொல்லும்போது இது வந்து அந்த விடுதலை நடக்கும்போது வேட்புமனுவே தாக்கல் பண்ணல யாரும்.
ம்.
12ஆம் தேதி தான் வேட்புமனு 4 மணிக்கு தாக்கல் பண்ணார்.
சரி.
வேறு யாரும் பண்ணாதனால அதாவது எல்லாரும் இவருக்கு ஒத்துழைச்சி ஏகமனதாக ஒருமனதாக அவர் தலைவராக அந்த நாமினேஷன் போடுற நேரத்தில் போட்ட உடனே ஒருத்தர் தான் தகுதி பெற்றவராக இருந்திருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் தலைவர்னு அறிவிக்கலை, இன்றைக்கி தான் அறிவித்தாங்க அதிகாரப்பூர்வமாக.
சரி.
இன்றைக்கி தான் அவர் தலைவர்.
ம்.
அப்போ நேற்று வரைக்கும் யார் தலைவர் பாஜகவுக்கு? யார்?
சார், இதெல்லாம் நம்ம எடுத்துக்க முடியுமா சார்? நேற்று வரைக்கும் தலைவரா இருந்தாரு, இன்னைக்கு தலைவரா இல்ல, இப்படி எல்லாம் பேசுறது.
நான் நீங்கள் கேள்வி கேட்குற போது பதில் வாங்கிக்க தயாராக இருக்கணும்.
ம்.
தெரியாதனால கேள்வி கேட்குறீங்க, நான் உங்களுக்கு தெரிய வைக்கிறேன், தெளிய வைக்கிறேன்.
ம். ம்.
அண்ணாமலை இருக்கின்ற வரை கூட்டு கிடையாது, அண்ணாமலை இருக்கும்போது தான் கூட்டு.
ம்.
சரியா?
சரி.
இன்னைக்கு உள்ள நிலைமை தான் நம்ம பேசுகிறோம்.
ம்.
அதனால் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எடப்பாடி கூட தீர்மானமாக 10 தேர்தலுக்கு மேலே தோல்வி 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 தோல்வி, இன்னமும் இந்த சட்டமன்றத்தில் தோல்வி அடைஞ்சிட்டோம்னா நம்முடைய தொண்டர்கள் நம்மை விட்டு போய்விடுவார்கள், கட்சி நம் கையை விட்டு போய்விடும் அப்படிங்கிறத நல்லா உணர்ந்தவர்.
ம்.
அவர் முதுகில் எவ்வளவு தந்திரமாக குத்துறாரோ அவ்வளோ அறிவு அவருக்கு இருக்குது. எவ்வளோ பெரிய மனுஷனாலும் முதுகில் குத்துவார். அமித்ஷாவை கூட முதுகில் குத்திருக்காரு. அவரை வந்து முதலமைச்சராக்கி தவழ்ந்து போய் காலில் விழுந்து முதலமைச்சராக்குனது வந்து சசிகலா அம்மா, அவங்களையும் முதுகில் குத்தினார். 18-20 பேர் ஆதரவு கொடுத்து அவருடைய ஆட்சியை கவிழாமல் காப்பாற்றினது பன்னீர்செல்வம், அவங்கள முதுகில் குத்தினார். 4.5 வருஷம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சொல்லி கொடுத்து இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு மேலே இருந்து வழிகாட்டுதல் கொடுத்தா பாரதிய ஜனதா கட்சி, அதை முதுகில் குத்துனாரு. ஆக முதுகில குத்துறதுங்கிறது அவர் நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, திமுக அமைச்சர்கள் தெரிஞ்சு சொன்னாங்களோ தெரியாமல் சொல்லிட்டு போங்க. அந்த மாதிரி இவர் தெரியாமல் இந்த மாதிரி முதுகில் குத்துற வேலை பண்ணிகிட்டே இருக்கார்.
ம்.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விளங்கிடும்.
சரி.
இப்போ வந்து அவர் முதுகில் குத்துறதுக்கு சின்ன கட்சி வச்சுருந்தா அமித்ஷா வந்து பெரிய பிச்சுவாக வச்சுருக்காரு.
ம்.
அவர் இன்னும் பெரிய கத்தி வச்சுருக்காரு. இப்போ நீ எல்லாரையும் குத்திட்டு வந்த, இப்போ இங்கே வந்திருக்க பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லாமல் பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு பத்திரிகையாளர்கள் நேற்று கேள்வி கேட்குறாங்க.
சரி. ம்.
இந்த கூட்டணி ஜெயிச்சா யார் தலைமையில் எந்த கட்சி ஆட்சி செய்யும்?
ம்.
அதிமுக இவரோட எடப்பாடி தலைமையில் அதிமுக ஆட்சி இருக்குமான்னு கேட்குறாங்க.
ம்.
பச்சையாக கேட்குறாங்க.
சரி.
இவர் சொல்கிறாரு, நாங்கள் இந்த தேர்தலை தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக பெரிய கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பொதுச்செயலாளராக இருக்கக்கூடிய அண்ணா எடப்பாடி அவர்கள் தலைமையிலே தான் இந்த தேர்தல் சட்டமன்ற தேர்தல் நடக்கும்.
ம்.
ஆனால் வெற்றி பெற்று வருகின்ற பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய அரசு தான், கூட்டணி அரசு தான் அமையும். ஆனால் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருப்பார்கள் அப்படின்னு சொன்னார்.
ம். சரி.
அப்போது தேசிய ஜனநாயக கூட்டணி தான் இருக்கும், அதிமுக இருக்கு. அதனோட அர்த்தம் என்னன்னா, அதிமுகவுடைய தேய்மானம் என்பது தனியாக வெற்றி பெறுவதற்காக இன்றைக்கு இல்லை. அதனால தான் கூட்டணி நாங்கள் எல்லாம் சேர்ந்து எடப்பாடியை கொண்டு வரதுக்கு முயற்சிக்கிறோம். திமுக அகற்றணும், அதனால் வேற இருக்கட்டும், அவர் அதை விரும்புகிறார், அவர் தான் முதலமைச்சர் ஆகணும்னு, அவர் தான் எதிர்கட்சியாக இருக்கணும்னு.
சரி. ம். ம். ம்.
அது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கல்யாண வீட்டில் போனால் நான் தான் மாப்பிள்ளையாக இருக்கணும், இளவு வீட்டுக்கு போனால் நான் தான் பணமாக இருக்கணும்னு. அந்த மாதிரியான ஆளாக இருக்கிறார்.
ம். ம்.
சரி நீயே எடுத்துக்கோ அப்படின்னு விட்டு கொடுத்தாங்க. இது பாரதிய ஜனதா கட்சியுடைய நடைமுறையில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது.
சரி.
ஹிந்து ராஷ்டிரம் என்று உருவாக்கிய சிவாஜி மகாராஜ், மகாராஷ்டிராவுடைய சக்கரவர்த்தி சிவாஜி மகாராஜ் இருக்கார் இல்லையா, அவர் வந்து அவுரங்கசீப்போடவே கூட்டாக ஒரு வருஷம் இருந்திருக்கார்.
ம்.
நிறைய அவுரங்கசீப் ஆதரிக்கிற மன்னர்களோட எல்லாம் உடன்படிக்கையோடு
பாஜக கூட திமுக தயவுல ஒரு 3 ஆண்டுகள் இருந்தாங்க.
இருந்திருக்காங்க.
ம்.
அதனால் நிலைப்பாட்டில் மாற்றம் இல்லை. இது அரசியல், தேர்தல் கூட்டு, எண்ணிக்கை தான் கணக்கு, கூட்டல் பெருக்கல் தான். அப்போது ஆட்சிக்கு வரணும்னு சொன்னால் எடப்பாடிக்கும் பாஜகவோடு சேர்ந்தாதான் ஆட்சிக்கு வர முடியும்.
ம்.
பாஜகவுக்கும் திமுகவை அகற்றணும்னு எடப்பாடியை முன்னிறுத்தணும்.
சரி.
பெரிய கட்சி நிறுத்துறாங்க, பிரச்சனை இல்லை.
ம். சரி. அமித்ஷா இங்க வந்த உடனே துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தியை போய் பார்த்தாரு. குருமூர்த்தி 2 மாதங்களுக்கு முன்பு சொன்னாரு, பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி வைப்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை, அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனா எடப்பாடி பழனிசாமி மாதிரி ஒரு தலைவரை வச்சுட்டு அது எப்படி சாத்தியப்படுத்துறதுன்ற மாதிரி பேசியிருந்தாங்க. இன்னைக்கு கூட்டணி வைக்கிறதுக்கான முடிவு எடப்பாடி பழனிசாமி தலைமையில எடுத்திருக்கீங்க. முன்னுக்கு பின் முரம்பா இல்லையா இது?
இல்லை, குருமூர்த்தி பாஜகவில் என்னவா இருக்காரு? நித்யானந்த மாதிரி இருக்கிறாரு.
சரி. ஆனா அவர்கிட்ட ஆலோசனை கேட்க தானே வந்த உடனே போனாரு.
எங்கிட்டயும் நிறைய பேர் ஆலோசனை கேட்குறாங்களே,
அமித்ஷா வந்தார் சார்.
அவருடைய ரேஞ்சுக்கு அமித்ஷாங்க.
ம்.
நீங்கள் குருமூர்த்தியை சாதாரணமாக இடம் போடாதீங்க.
சரி.
குருமூர்த்தி கருப்பு சட்டம், அவசர கால நிலைன்னு நம்ம குறிப்பிடுறோமே, நெருக்கடி நிலை.
ம்.
அந்த நெருக்கடி நிலை இந்திரா காந்தி கொண்டு வரும்பொழுது எல்லா பத்திரிகையும் அஞ்சின, செய்திகள் வெளியிட முடியல. அப்போது அந்த செய்திகளை உறுதியாக இப்படித்தான் வெளியிடுவேன்னு சொல்லி வெளியிட்டவர் பத்திரிகையை உலகத்தினுடைய ஜாம்பவான் கோயங்கா.
சரி.
அந்த கோயங்காவுடைய அந்த பத்திரிகை ஜாம்பவானுடைய அமைப்புக்கு ஆடிட்டர் குருமூர்த்தி. கோயங்காவோடு சேர்ந்து இந்திரா காந்தி எதிர்த்து பலமாக போராடின ஒரு ஆடிட்டர் கட்டுரை எழுதுறாரு, தொடர்ந்து கட்டுரை எழுதுறாரு இந்தியன் எக்ஸ்பிரஸில்.
ம்.
அப்போது அவர் வந்து நெருக்கடி நிலையே எதிர்த்து அரசியல்லே இல்லாமல் அநியாயத்தை கண்டிக்கக்கூடிய ஒரு இடத்துல எத்தனை வருஷம் முன்னாடி 74 75
சரிங்க சார். 2 மாதத்துக்கு வச்ச அதே கருத்தை தானே அமித்ஷா இடத்துல அவர் வச்சிருப்பாரு.
அவருக்கும் அவர் வச்சிருப்பாருங்க.
எடப்பாடி பழனிசாமி தலைமையில வேணாம் தானே வச்சிருப்பாரு.
அவருடைய கருத்தை அவர் எப்போ வேணால் மாற்றிக்கலாம், செஞ்சுக்கலாங்க.
ம்.
அது பிஜேபிக்கு எப்படி ஆகும்?
ம்.
பிஜேபியில் அவர் என்ன தலைவராக பொதுச் செயலாளராக என்ன?
ம்.
அவர் அந்தந்த நிலைமை பத்திரிகையாளர். அன்னைக்கு டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்குது சார்? டாக்டரை பார்த்து நேற்று 103 நீங்கள் இன்றைக்கி 96 தான் சொல்கிறீங்களே, மருந்து கொடுத்துருக்குல்ல.
சரி.
அந்த மாதிரி இபிஎஸ்க்கு மருந்து கொடுத்ததுனால தானே வந்து உட்கார்ந்தார் பக்கத்தில்.
ம்.
அப்போது குருமூர்த்தி ஏற்றுக்கிறாரு.
ம்.
எப்படி சாத்தியப்படுமோன்னு அவரே சந்தேகமாக கேட்டார்.
ம்.
இப்படி சாத்தியப்படும்னு அமித்ஷா சொல்கிறாரு.
சரி.
சொல்லுக்காரா இல்லையா?
ம்.
அப்போ குருமூர்த்திக்கு அன்னைக்கு அப்படி தோணிருக்கு, நேற்று உடன்பட்டிருக்கலாம், தெரியாது.
அமித்ஷா அவர்கள் வந்து குருமூர்த்தி, நம்ம அண்ணாமலை இவங்களெல்லாம் வந்து பகச்சுக்கிட்டு இபிஎஸ்க்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்காருன்னு எடுத்துக்கலாமா?
பகைச்சிக்கிட்டு எதுக்கு பகைச்சிக்கணும்?
ம்.
ஒரு குடும்பத்தில் என்ன, அவர் ஆர்எஸ்எஸ்ங்க. நானும் குருமூர்த்தி எல்லாம் அந்த காலத்தில் ஒரே நேரத்தில் ஆர்எஸ்எஸ்ல இருந்தவங்க, புரியுதுங்களா?
சரி. ம்.
நாங்கள்லாம் ஒன்றா ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி மயிலாப்பூர் கோடம்பாக்கம் ஒன்று சேர்ந்து ஒரு மைதானத்தில் ஆடுவோம். அதில் குருமூர்த்தியும் வருவார்.
ம். ம்.
நாங்கள்லாம் அண்ணன் தம்பிங்க மாதிரி.
ம்.
அதனால இதில் கோவப்படுறதுக்கு என்ன இருக்குது? என்னோட கருத்து நான் சுதந்திரமாக சொல்லுவேன், அவரோட கருத்து அவர் சுதந்திரமாக சொல்லுவார். இங்கே ஜனநாயகம் இருக்குது, புரியுதுங்களா?
புரியுது. ம். புரியுது.
ஜனநாயகம் இருக்கிறதுனால சுதந்திர கருத்துக்களை சொல்லலாம்.
ம்.
அந்த வகையில் அவர் கருத்துக்களை சொன்னார். 3 மாதம் கழித்து மாற்றங்கள், மாற்றம் ஒன்றுதான் மாறாது, பல மாற்றங்கள் ஏற்படும். 5 கட்சி கூட்டணி
இல்ல, இந்த முடிவை நீங்க 24 எடுத்திருந்தா ஒரு 10 சீட்ல இருந்து 15 சீட் வரைக்கும் வாங்கியிருக்கலாம்ல, எடுத்திருக்கலாம்ல.
சில முடிவுகள் சில பாடங்களை கொடுக்கும். அதில் ஒன்று 24.
ம்.
அவ்வளோதான் அதுக்கு பதில் சொல்ல முடியும். அனுபவம் என்பது மிக பெரிய ஆண்டவன்.
சரி.
ஆண்டவனால் கொடுக்க முடியாததை கூட அனுபவம் கொடுக்கும்.
ம்.
அதைத்தான் கண்ணதாசன் சொன்னான், எல்லாத்தையும் நான் அனுபவிச்சு அனுபவிச்சு தான் தெரிஞ்சுக்கணும்.
சரி.
நான் ஆண்டவா நீ எதுக்குடான்னா கண்ணதாசன்.
ம். புரியுது.
அப்போ காது கிட்ட வந்து ஆண்டவன் சொன்னாராம், அடே பாவி, அந்த அனுபவம் தாண்டா நானுன்னாராம்.
ம். புரியுது.
ஒரு தனிக்கவிதையில் ரொம்ப அருமையாக எழுதியிருப்பார் கண்ணதாசன்.
புரியுது சார்.
அந்த அனுபவம் தான் ஆண்டவன்.
ம்.
புரியுதுங்களா?
புரியுது, புரியுது.
அந்த அனுபவம் அந்த ஆண்டவனுடைய அருள் கிடைச்சதுனால திமுகவை தூக்கி எறியதுக்கு என்ன கிடைக்கும்?
ம்.
ஒரு வீடு தீப்பத்தி எரியுதுயா, இங்கே செப்டிக் டேங்க் இருக்குது.
ம். ம்.
செப்டிக் டேங்க் என்ன தெரியுமா உங்களுக்கு?
ம்.
திருவள்ளூர்லலாம் இருக்கும், இங்கே இல்லை.
சரி.
ஒரு காலத்தில் இருந்தது இங்கேயும். சாக்கடை தண்ணியெல்லாம் தேக்கி வைப்பாங்க ஒரு தொட்டி, லாரியில் வந்து அதை எடுத்துகிட்டு போவாங்க.
ம்.
அதுக்கு பேர் செப்டிக் டேங்க்.
சரி.
புரியுதுங்களா? கழிவு நீர் தொட்டி.
ம். ம்.
வீடு பற்றிட்டு எரியுது, கொண்டு வந்த லாரியில் தண்ணி முடிஞ்ச போது இன்னும் அணையலை.
ம்.
பக்கத்தில் அந்த தொட்டியில் தண்ணி இருக்குது, சாக்கடை தண்ணி, வெளிக்கு போன தண்ணியெல்லாம் இருக்குது. என்ன பண்ணுவான்? இந்த பழுப்பு அதுக்குள்ளே போடுவான், அந்த தண்ணி ஆடுறாமா. தீ அணைக்கணும், இல்லைன்னா அது பரவிட்டு போயிட்டே இருக்கும் இல்லையா?
இபிஎஸ்சி அதிமுகவையும் நீங்க அந்த அளவுக்கு குறிப்பிட்றீங்க.
எது
ம்.
நீங்கள் கண்ணு காது மூக்கெல்லாம் வைக்காதீங்க.
சரி.
இயல்பாக வந்து ஒரு நெருப்பை அணைக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் எந்த தண்ணி சுத்தமான தண்ணியாக நாற்றம் பிடிக்குமானா அப்புறம் கழுவிக்கலாம், நாற்றம் போக்கிக்கலாம்.
ம். சரி.
புரியுதுங்களா? முதல்ல அதை அணை.
சார், அதுக்காக உங்களை நம்பி வந்தவங்கள நடுத்தருவில் விடுவீங்களா சார்?
யார் நடுத்தரைய?
கேட்குறாங்க, அதிமுகல வந்து கேட்குறாங்க, பாஜகவை நம்பி போனவங்களுக்கு பலாப்பழம் தான் மிஞ்சிச்சு. ஆனா தொண்டர்களை நம்பி நின்ன எடப்பாடிக்கு டெல்லியே தேடி வந்து முதல்வர் பதவி கொடுத்தது சொல்றாங்க அதிமுகல வந்து.
இல்லை, பலாப்பழம் அவ்வளோ சாதாரணமாக போச்சா?
பலாப்பழம் சின்ன மட்டும் தான் சார் மிஞ்சிச்சு ஓபிஎஸ்க்கு, வேற என்ன கொடுத்தீங்க?
இல்லை, அப்படி நான் என்ன கேட்குறேன்னா, ஓபிஎஸ்க்கு நாம கொடுக்கல, அவங்க தேர்ந்தெடுத்த சின்னம். ஓபிஎஸ் கட்சியோட பாஜக எப்படி தலையிடும்? அவர் சுயேட்சையாக நின்னார்.
சரி.
பாஜகவில் நில்லுங்க, தாமரையில் நில்லுங்கன்னு சொன்னோம், மாட்டேன்னார் அவர். சொன்னாரா இல்லையா? எனக்கு தாமரை சின்னத்தில் நிற்க மாட்டேன், நான் பலாப்பழத்தில் தான் நிற்பேன் சொன்னாரா இல்லையா?
ம். சரி.
அப்புறம் நடுத்தரில் விட்டானே, யார் நடுத்தரில் விட்டது? பாஜக அரவணைக்க தயாராக கூப்பிட்டுது, ஆனால் அவர்கள் வரவில்லை.
ம்.
இப்போ நல்ல சிறப்பான ஒரு அளவில் துணை முதல்வராக இருந்தவர், துணை எதிர்கட்சி தலைவராக இருந்தவர் வெற்றி பெற முடியாத ஒரு சூழ்நிலை வரும்போது அது பலாப்பழத்து மேலே பழி போட்டு என்ன லாபம்? நாம் தானே தேர்ந்தெடுத்தோம் பலாப்பழம்.
ம்.
தாமரை இருக்க பலாப்பழம் ஏன் எடுத்தீங்க?
ம்.
பலாப்பழம் இனிக்கும், மேலே முள் அவ்வளோதான். தாமரை பார்த்தாலே அழகாக இருக்கும், அது வேணான்ட்டீங்க. அது இறைவனுக்கு அர்ப்பணிக்கலாம், இதுவும் அர்ப்பணிக்கலாம்னு வைங்க.
ம். இல்லை, தாமரை சின்னத்துல நின்னா ஜெயிக்க மாட்டேன்னு அவர் நம்பினாரோ என்னவோ.
பலாப்பழத்தில் ஜெயிச்சாரா? அவர் நினைச்சாரோ என்னமோ. நான் அதை ஏற்றுக்கிறேன்.
சரி.
நான் அது குறையாவே சொல்லலை, நீங்கள் தான் அது குறைய என்கிட்ட கேட்டீங்க.
சரி.
அது குறை இல்லை.
ம்.
அவரும் இப்போ படிச்சுக்கிட்டார், இப்போ என்ன பண்ணுறாரோ தெரியல எனக்கு. இப்போது தாமரையில் நிற்பாரா பலாப்பழத்தில் நிற்பாரா தெரியல.
ம்.
பார்ப்போம், போக போக பார்ப்போம்.
புரியுது.
கண்டிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஓபிஎஸும் இருப்பார், தினகரனும் இருப்பார், சசிகலா அம்மையாரும் இருப்பாங்க.
புரியுது. அண்ணாமலை வந்து தலைவர் பதவியிலிருந்து விலகிட்டாருன்னா, நீக்கிட்டாங்கன்னா அந்த கட்சி திரும்ப நோட்டாவுக்கு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இருக்கிறவங்களே பேசுறாங்க.
அண்ணாமலை கட்சியை விட்டு நீக்கப்படவில்லை, தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்படவில்லை.
சரிங்க சார், மாத்திட்டாங்க சார்.
அவர் வேட்பு மனுவே தாக்கல் செய்யலை.
அப்போ எப்படி வேட்புமனு தாக்கல் செய்யாதவங்களை கொண்டு போய் அதுக்கு உங்களை கூப்பிட்டு போய் நான் தலைவராக்கலாமே? ராபின்சனை கொண்டு நீ தலைவராக்குற இடத்தை பொறுத்து.
சரிங்க சார்.
அண்ணாமலை ஒரு ராபின்சன் மாதிரி தான் உட்காந்துருந்தார், வேட்புமனு போடல.
ம்.
அப்புறம் அப்போது இந்த கட்சியில் அவங்கவுங்க இஷ்டத்துக்கெல்லாம் ஆட முடியாது.
ம்.
அவர்களுக்கென்று ஒரு வேலை இருக்கிறதுன்னு சொல்லியிருப்பாங்க.
ம்.
அந்த வேலைக்கு இவர் தான் சரியானவர்னு தேர்ந்தெடுத்திருப்பாங்க.
ம்.
இவர் இருக்கக்கூடிய இடத்துல இதை காட்டிலும் சிறந்த இந்த காலத்துக்கு ஏற்ற ஒரு ஆள் தேவை அப்படின்றது அவருக்கு புரிய வச்சிருப்பாங்க, இல்லை அது அவரே ஒத்துன்ருப்பார்.
சரி.
அப்படி தான் நயினார் வந்திருக்கிறார்.
ம். சரியான ஆப்ஷனா நயினார் நாகேந்திரன்? பாஜகவுக்கு சரியான ஆப்ஷன் நினைக்கிறீங்களா?
நான் யாரையும் புண்படுத்துறதுக்காகவோ அல்லது சமன்படுத்தி சொல்வதற்காகவோ நான் தயாராக இல்லை.
ம்.
மூத்த தலைவர்களிலே இருக்கக்கூடியவர்களில் யார் இருந்தாலும் ஒன்று அதிமுக சார்பாக இருப்பாங்க, இல்லை திமுக சார்பில் இருப்பாங்கங்கிறது தான் இதுவரை நமக்கு வந்த செய்திகளும் உங்களை மாதிரி ஊடகத்தில் இருக்கிறவங்க சொல்கிறதும்.
சரி.
ஆனால் நயினார் முகமது அப்படி கமிட் ஆகலை, எங்கேயும் எல்லோரோடையும் ஒரே மாதிரி இருக்கிறது.
ம். ம். சரி.
நயினார் முகமது மன்னிக்கணும், நயினார் நாகேந்திரன்.
ம்.
நயினார் நாகேந்திரனை போடுவதனால அரசியல் கணக்கு பாஜகவுக்கு வேறு இருக்கிறது.
ம்.
சோசியல் இன்ஜினியரிங்னு பாஜகவில் சொல்லுவாங்க.
ம்.
சமூக மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அந்த சமூக மாற்றத்துக்கு இன்றைக்கு ஜாதியை வச்சு கணக்கெடுப்பு எடுக்கணும், ஜாதி தான் முக்கியம் எல்லாம் பேசும்போது ஒவ்வொரு ஜாதிக்குள்ள பிரதிநிதிகள் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு கணக்கு போடுறாங்க.
புரியுது. புரியுது. முக்குலத்தோர் சமூகத்தை வாக்குகளை வாங்குறதுக்காக இதை பண்றீங்க.
வாக்குகளை வாங்கிறதுக்கு இல்லைங்க.
ம்.
நீங்கள் என்ன அப்படி பேசுகிறீங்க? எதுக்கு எடுத்தாலும் வாக்கா?
ம்.
கட்சிக்கு வாக்கு வேணும். நானும் நீங்களே பேசும்போது என்ன வாக்கு?
சரி.
நான் சமூக சீர்திருத்தம், சமூக மறுமலர்ச்சின்னு சொல்லிட்டு இருக்கிறேன்.
ம்.
சமூக மறுமலர்ச்சின்னு பார்க்கின்ற பொழுது முருகன் அவர்கள், ஒரு கிருபாநிதி அவர்கள், இவங்கெல்லாம் வந்து பட்டியல் இனத்துலேருந்து வந்தவங்க.
சரி.
பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை, இவங்கெல்லாம் வந்து இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெரும்பாலும் இருக்கக்கூடிய நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவங்களாக இருக்காங்க.
சரி. சரி.
தேவர் சமுதாயத்தில் இன்னும் தலைவர் வரல இங்கே, அதனால் போட்டிருக்காங்க.
ம்.
ஏன் போடக்கூடாது? இன்னும் பழைய காலத்து மாதிரி அவங்க குற்றப்பட்டியலில் இருக்கிறவங்களா
ம்.
அப்படி சொல்லுவாங்க. பழைய காலத்தில் அவங்க குற்றப்பட்டியலில் வெள்ளைக்காரன் காலத்தில் இருந்தாங்க.
சரி.
இன்றைக்கி எங்கள் கட்சியினோட தலைவராக இருக்கார்.
ம்.
அந்த பட்டியலில் இருக்கிறேன்னு சொன்னக்கூடியவர் இன்றைக்கி எங்கள் கட்சியோட தலைவர்.
புரியுது.
அதனால் முக்குலத்தோரையும் நாம் விட்டு வைக்கவில்லை.
ம்.
சோசியல் இன்ஜினியரிங்கில் முக்குலத்தோரும் இருக்கிறாங்க.
ம்.
அடுத்து வன்னியர் வரலாம், சொல்ல முடியாது.
புரியுது.
ஆக ஒரு சோசியல் இன்ஜினியரிங்னு போகும்போது இது மாதிரி சில மாற்றங்கள் தகுதி வாய்ந்தவர்கள் கிடைக்கும் போது அவங்களுக்கு கொடுத்து உட்கார வச்சுருவாங்க.
ம்.
அப்படி நயினார் முகமது தகுதி வாய்ந்தவராக மேலிடம், பாரதிய ஜனதா கட்சியுடைய மேலிடம், குறிப்பாக அமித்ஷா, மோடி போன்றவர்கள் கருதி இருக்கின்றார்கள். அதனால தான் டெல்லியில் அடிக்கடி கூப்பிட்டு 4 நாள் 5 நாள் அங்கே இருந்து பேசி என்னென்ன செய்யணும், இதுக்கெல்லாம் உடன்பாடு இருக்கா, இப்படி தான் நடத்தணும், முடியுமா, நீ தைரியமாக ஏற்றுக்கிறியா இந்த பொறுப்பை, இதெல்லாம் அவர்கிட்ட உத்தரவாதத்தை வாங்கி தான் அவர் போட்டிருக்காங்க.
புரியுது. புரியுது. ம். ம்.